Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்னடா சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்க போகிறோம். என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி ஒரு ஒரு விஷயத்தை சம்பவத்தை பார்த்து பதறி அடிச்சு போய் நிற்கிறாங்க. அப்படி என்னடா சம்பவம், எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்ற மாதிரி பார்க்க, சம்பவம்னா சாதாரண சம்பவம் இல்லைங்க, சரித்திரம். சரித்திரத்தில் எடுத்து எடுக்க போகிற மிகப்பெரிய சம்பவத்தை தான் நம்மளோட மல்லி இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம ராஜேஸ்வரிக்கு காய்ச்சல் குழுவில் நடிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா. டீ குடுக்க போன மல்லிக்கு ஒரே ஷாக்குங்க. என்னது, நான் தான் சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன், எனக்கு முன்னாடியே சூடாக ஒருத்தி உட்காந்துருக்கலன்னு அவங்க ஒரு இதில் பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே ராஜேஸ்வரி என்னடி என்ன பார்க்குற அப்படின்னு ஒரு அஸ்கி வயசுல கேட்க, இதை கேட்ட மல்லி என்னாச்சுங்க உங்களுக்கு, என்னாச்சு மேடம் கேட்க, எனக்கு பார்த்தா தெரியல, உடம்பு சரியில்லை, கண்ணு கூடவா தெரியல உனக்கு அப்படின்னு கேட்க, இதை கேட்ட மல்லி கண்ணெல்லாம் தெரியுது, இல்லை எல்லாருக்கும் உங்களால தான் உடம்பு சரியில்லாம போகும், உங்களுக்கே உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்க நக்கலாம். ஆமாண்டே, ஒன்றும் இல்லாத நீ எல்லாம் என்ன இப்படி பேசுகிற அளவுக்கு என் நிலமை போயிடுச்சு பத்தியா, எல்லாம் என் நேரம்டி, இருடி இருடி அப்படின்னு சொல்லிட்டு சீனை போடுறாங்க. சரி ஏதோ எதையோ போங்க, இந்தாங்க இந்த கப்பு காப்பியை குடிங்க அப்படின்னு கொடுத்துட்டு போக, அதை மொடக்குன்னு குடிச்சா வா, ஏன்டா அப்படி துப்புறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க கசாயம். அது யாருக்குன்னு பார்த்தா நம்ம வெண்பா குட்டிக்காக அருகம்புல் கசாயம் கொண்டு வந்து கொடுத்த மல்லி, அதை வாங்கி குடித்த ரஞ்சிதா, சாரி ராஜேஸ்வரி, அதனால் வாந்தி எடுத்த ரஞ்சிதா இல்லைங்க ராஜேஸ்வரி. ஏன்டா ரஞ்சிதா ராஜேஸ்வரியை போட்டு கொல்றேன்னு கேட்குறீங்களா? அவங்க ரெண்டு பேரை பார்த்தாலே அப்படி எனக்கு பத்திக்கிட்டு வருதுங்க, சுடுதண்ணியை காலில் கொட்டின மாதிரி ஒரு காண்டு வெறுப்பு. இருந்தாலும் அழகாக தான் இருக்காங்க. சரி அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது ஓகேங்களா? நம்ம கோபத்தில் இருக்கோம், இப்போ மல்லியை கொடுமைப்படுத்துகிற கோபத்தில் இருக்கோம். ரஞ்சிதா அழகா இருந்தானே அழகா இல்லை நமக்கு என்ன, நான் என்ன க்யூட்டாக இருக்கா நான் சொன்னேன். சரி அதை விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கசாயத்தை துப்புனதை மட்டும் இல்லாமல் மல்லியை பிடிச்சிட்டு ஏண்டி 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 இப்படி பண்ற அப்படின்னு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்ட மல்லி என்ன பண்ண தெரியுமா, நான் வெண்பா கத்துட்டு வந்தேன், நீங்க புடிங்க குடிச்சா நான் என்ன பண்ணுவீங்க, எதனா கேட்டீங்களா, படுக்குன்னு புடிக்கும் புடுக்குன்னு குடிச்சா நான் என்ன பண்றது, உங்க தப்பு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ஓ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சீனை போடுறாங்க. My God அப்படிம்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லியோ சரி ஓகேன்ட்டு அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நேராக வெண்பா கிட்ட போயிட்டு குடிக்க சொல்ல குடிக்க சொல்றாங்க. என்னது இன்னைக்கு இனிக்குதுன்னு கேட்க, உனக்கு வச்சிருந்ததை அவங்க எடுத்து குடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு வச்சிருந்தா நீ குடி, நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல, வெண்பா குட்டிக்கு ஒரே சந்தோஷங்க, இன்னைக்கு ஜூஸ்ல இருந்து தப்பிச்சிட்டேன்னா அருகம்புல் ஜூஸ் வா கசப்பா இருக்கும் அப்படின்னு ஒரு சீனை போட்டாங்க. இதெல்லாம் கேட்டவொடனே ஒரு பக்கம் நம்ம விஜய் என்னடா நடக்குது இங்க, அங்க ஆங்குறாங்க இங்க ஊங்குறாங்க, என்ன நடக்குது இந்த வீட்டுல, வர வர எனக்கு தான் பைத்தியம் முடிக்குதா இல்லை இவங்க பைத்தியம் முடிக்க வைக்கிறாங்களா என்ன ஒண்ணுமே புரியலையே ஐயோ அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகுறாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே டென்ஷன் டிப்ரெஷன் எல்லாம் ஆகுது. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு டென்ஷன் ஆகுதோ இல்லைங்க, நீங்க பார்த்து டென்ஷன் ஆகிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. அதே போல உங்களுக்கு தெரியுதுன்னு கேட்குறீங்களா? வீடியோ போடுற எனக்கு தெரியாதாங்க இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அதனால உங்களுக்கு டென்ஷன் டிப்ரெஷன் பிபி சுகர் எல்லாம் ஏற தான் செய்யும். அப்படி ஒரு வேளை ஏறிச்சு அதிகமாயிடுச்சுன்னு ஒரு நினப்புக்குள்ள நீங்கள் போனீங்கன்னா மறக்காமல் ஒரு glass hot water, ice water, normal water எல்லாத்தையும் குடிங்க. ஓகேவா? அப்பப்போ லிமிட் லிமிட்டாக உங்களுக்கு தேவையானதை பார்த்து வச்சு குடிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சீரகம், வெந்தயம் இதெல்லாம் தண்ணியில் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி குடிங்க. அதுவும் மலச்சிக்கலை தீர்க்க ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கடைக்காரர் சொல்லி டெய்லி வித்துட்டு இருக்காருங்க. ஓகேங்களா? ஸோ என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.